ஹாய் குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை ஒற்றுமையே வலிமை. வாங்க பார்க்கலாம். ஒரு கிராமத்தில் ஒரு பெரியவருக்கு நான்கு மகன்கள் இருக்காங்க. நாலு பேருமே எப்பயுமே சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இதை பார்த்து அவர் ரொம்ப மனசு வருத்தத்தில் இருந்தார். ஒற்றுமையாக இருங்க அப்படின்னு அவர் எவ்வளவு அறிவுரை சொன்னாலுமே அவங்க கேட்குற மாதிரியே இல்லை. ஒரு நாள் அவருக்கு உடம்பு நிலை சரியில்லாமல் போகுது. எப்படியாவது தன்னோட மகன்களுக்கு பாடம் புகட்டணும், புத்தி சொல்லணும் அப்படின்னு ஒரு போட்டியை நடத்தலான்னு முடிவு பண்ணுறாரு. அவங்க நாலு பேரையும் கூப்பிடுறாரு. ஆளுக்கு ஒரு கம்புகளை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. அவங்க நாலு பேருமே ஆளுக்கு ஒரு கம்பாக எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. தன்னோட மூத்த மகனை கூப்பிட்டு இந்த நான்கு கம்புகளையுமே ஒன்றா கட்ட சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரையுமே கூப்பிட்டு அந்த கட்டிய கம்புகளை மொத்தமாக சேர்த்து உடைக்க சொல்கிறாரு. யாராலையுமே முடியலை. அப்புறம் அந்த கட்டுகளை அவிழ்த்துட்டு ஒவ்வொன்றா கொடுத்து இதை உடைங்க அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே சுலபமாக அதை உடைச்சிட்டாங்க. ஒற்றுமையோட பலம் என்னன்னு இப்போ உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். நீங்கள் நாலு பேரும் இந்த நான்கு கம்புகளை போல தான். எப்போ ஒற்றுமையாக இருக்கீங்களோ யாராலையுமே உங்களை அசைச்சிக்கவே முடியாது. எப்போ தனித்தனியாக பிரிகிறீங்களோ உங்களை அழிக்கிறது ரொம்ப சுலபம் அப்படின்னு அவங்க தந்தை அவங்களுக்கு அறிவுரை சொல்கிறாரு. இதை கேட்டதும் அவருடைய மகன்களுக்கு அவங்க செஞ்ச தவறுகள் அவங்கவுங்களுக்கு புரிய வருது. நாலு பேருமே முடிவெடுக்கிறாங்க, இனிமேல் நமக்குள்ள சண்டையே வரக்கூடாது, ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு. இதை பார்த்து அவங்களுடைய தந்தைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஹாய் குடேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதையில் வர்ற மாதிரி எப்போ பார்த்தாலும் கூட இருக்கிறவங்களோட சண்டை போட்டுக்கிட்டே வாக்குவாதம் பண்ணிகிட்டே இருக்கிறத விட நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள், சின்ன சின்ன புரிதலோட வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னா அது ரொம்ப அழகாக தான் இருக்கும். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.